மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு நம்ம ஏற்கனவே ஒரு அப்டேட்டை கொடுத்துருந்தோம். 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் தேர்வு முடிவுகள் முன்கூட்டியே வெளியாக போகிறது அப்படின்னு. இப்போ மே 16ஆம் தேதி 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்குது. வர மே 16ஆம் தேதி 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு, +1 மாணவர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக ரிசல்ட்டு எப்போ வெளியாகும்னு சொல்லி அமைச்சர் சொல்லிட்டாங்க. காலையில் 9 மணிக்கு 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள், மதியம் 2 மணிக்கு 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்ட்ட அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வாங்கிட்டு இப்போ ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. எப்படி ரிசல்ட் பார்க்குறதுன்னு சொல்லி நான் வீடியோ அப்டேட் பண்ணுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ +1 ஸ்டூடெண்ட், 10th students எப்போ தான் ரிசல்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஏற்கனவே நம்மளும் சொல்லியிருந்தோம், மே 16ஆம் தேதி கண்டிப்பாக ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா 10th paper valuation camp, 11th paper valuation camp எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மார்க் அப்டேஷன் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் வந்து 15 அப்படின்னா 16ஆம் தேதி, இந்த ரெண்டு டேட்டில் ஒரு டேட் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ அஃபிஷியலாக தமிழக பள்ளிக்கல்வித்துறையே 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகளை ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண சொல்லிட்டாங்க. இது தொடர்பாக இப்போ ஊடக தளங்கள்லையுமே செய்தி குறிப்பு வெளியாகிட்டு இருக்கு. ஸோ ரிசல்ட் பார்க்குறதுக்கு எல்லாம் ஆவலாக காத்துட்ருப்பீங்க. நம்ம சொன்ன மாதிரியே மே 16ஆம் தேதி தான் ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. 10த்துக்கு காலையில், 11த்துக்கு மதியம். தேர்வுத்துறை இயக்குனர் அதிகாரப்பூர்வமான ப்ரெஸ் ரிலீஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ரிசல்ட் பார்க்குறதுக்கான லைவ் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் 10th, 11th, 12th ரிலேட்டான அப்டேட்ஸ், பப்ளிக் எக்ஸாமினேஷன் ரிலேட்டான அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Official news already news paper கட்டிங்ஸில், ஆர்டிகல்ஸில் எல்லாமே நான் சொல்லியிருந்தேன். 10த்துக்கும் 11த்துக்கும் ஒரே நாள் தான் ரிசல்ட் வரும். 16ஆம் தேதி கன்ஃபார்ம். ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் tnresultnic.in, digital locker, இதில் நீங்கள் உங்கள் ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ அஃபிஷியலாக ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழக பள்ளி கல்வித்துறை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஆல்ரெடி நான் ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங் கொடுத்துருந்தேன் பார்த்தீங்களா, அதில் சொன்ன மாதிரி தான் இப்போ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தேர்வு முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிறது. ஸோ இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் சொன்ன மாதிரியே இப்போ ரிசல்ட் நமக்கு வருது. மதிப்பெண் பட்டியல் தயார். 16இல் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் எந்த ஒரு மாற்றமும் வந்து கிடையாது. திட்டமிட்டபடி 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு காலையில் தேர்வு முடிவுகளும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மதியமும் தேர்வு முடிவுகள் வெளியாகும். ஸோ வீடியோ யூஸ் பண்ணுற வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுவீங்க. Thank you.